அவ்வளோ அது சக்தி வாய்ந்த மரம் அது. ரொம்ப வற்றி போச்சுன்னா சாறு இருக்குது.
நார்மலாக சுடணும்.
நார்மலாக ரொம்ப சு- காஞ்சா ரொம்ப சுட்டு சுட்டுட்டோம்னா அந்த சாறு இருக்காது, காஞ்சி போயிடும்.
ம் நார்மலாக சுடணும்.
அளவோட இந்த மாதிரி வெடிக்குது.
ஆ அதான் பித்தங்கிறது.
இந்த வெடிச்சு இந்த வெடிச்சு வருதா, இதான் இந்த வெடிச்சு இந்த இந்த தூரில் வெடிக்கிறதா அந்த பித்தம். இந்தா இங்கிட்டு இந்த பக்கம் வெ- இந்த பக்கம் வெடிக்கும், இந்த பக்கம் தான் இருக்குது.
ம் ம் ம்
இந்த வெள்ளி லேசாக வெடிக்கிறது தான் அந்த பித்தம்.
அது வெளியே வந்துட்டால் அப்புறம் ஒன்றும் பண்ணாது.
வெளியே வந்துட்டால் ஒன்றும் பண்ணாது,
ம்
எதுவுமே பண்ணாது பிள்ளைகளுக்கு. அதை சுடாமல் கொடுத்தா வாந்தி எடுக்கும், சுட்டுட்டாக்கா எதுவும் செய்யாது.
வாந்தி எடுக்கும். ம்
எவ்வளோ வேணாலும் திங்கலாம், எம்புட்டு பழம் வேணாலும் திங்கலாம், ஒன்றும் செய்யாது. கொட்டையை கொட்டையா சுடு, நான் உடச்சு தரேன். தவறு. ம்
அப்படியே மூணாப்பீங்க.
ஒன்று ரெண்டு சுடுது.
Zeta.
வீடியோ போடுற வீடியோ போடுறது.
இந்த பக்கம் இந்த பாரு சுடுது.
ம்
மொன்ன சப்பு. ஆ
Grow பண்ணுது.
ம் ம்
இந்த பாரு, இந்த தோல் இருக்கா, தோலை உரிக்கணும். இந்தா தோலை உரிச்சிடணும்.
போரான டிஷ் அனில் ரவால செஞ்சா அது ஜோரான டிஷ்.
இந்தா தோலை உரி,
அனில் hundred
ம்
இந்த தோலை உரி.
percent roasted rava, குழையாது ஒட்டாது.
கரண்டி எடுத்து சொல்லு.
ரெண்டு வேணும்னா ஒண்ணுதான். காடியா கடல் எண்ணெய்
கரண்டி சோத்து கரண்டி கரண்டி
ஸ்பூன் எடுத்துட்டு வாப்பா.
கூடவே குட் கொலஸ்ட்ரால் தரும் மூஃபாவோட காடியா கடல் எண்ணெய்.
Milky Mist paneer tikka, Milky Mist paneer chilli, Milky Mist paneer sixty five.
இதுதான், இது மட்டும்தான். ரைஸ் கஞ்சி ஷாம்பு ட்ரை பண்ணு.
எது வேணும்? அண்ணா வேணும்.
அரிசி கஞ்சி மற்றும் கற்றாழையின் சக்தி உங்களுக்கு தருகிறது
ம்.
ம்
ஸ்மூத் அண்ட் ஷைனி ஹேர்.
தா.
சரி, தோசை கரண்டி எடுத்து வர.
ரைஸ் கஞ்சி
கரண்டி எடுத்து வா.
கரண்டி வேணும், ஆன கரண்டி.
smooth.
Comfy, classy, beautiful, trending colors, trending fashion.
இது காஞ்சி போச்சியா ரொம்ப, அதுக்கு தான் கரெக்டாக இருக்கும் பழம். இதுதான் பழம் வலிக்க
இன்னும் கசப்பா இருக்கு.
By Puma Women.
அதான் ம-
திரைப்படத்தை வழங்குவோர் Boomer Women's Premium Innerwear and Leggings.
ரொம்ப காஞ்சி போச்சு.
சேர்ந்து வழங்குவோர் Nanda brand Elite Lungis and Handkerchiefs, Meera rice கஞ்சி ஷாம்பு மற்றும் சத்யா தமிழகம் எங்கும்.
காஞ்சி போச்சுன்னா சாறு இருக்காது.
உடன் வழங்குவோர்.
இதா இருக்கா,
என்ன எப்படி வச்சு சாப்பிட்லாம்?
இப்படி வலிச்சு இப்படி எடுத்து இப்படி வலிச்சு இந்த பழத்தை பல்லால் கடிச்சிங்க வேண்டியதில்லை.
கையில இருந்து வர.
இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்து அப்படி வலிச்சு அப்படியே இந்தா ஆ அப்படி சாப்பிடலாம்.
ம்
இந்தா சாப்பிடு பார்ப்போம்.
ஆ
ஆ பாயானு ஐ சூப்பர்.
ம் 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 அப்படிதான்.
மெண்டு நாரெல்லாம் எடுத்துடணும். ஆ நல்லா மெண்டு சப்பி முழுங்கு.
ம் ம்
ஆ இந்தா புடி கையில், நான் மலிக்கிறேன். கையில் புடி. பனம்பழம்.
நல்லா இருக்கா? உடம்புக்கு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது இதில். நல்லா மென்று முழுங்கு, அது ஒன்றும் பண்ணாது. மருந்து நல்ல உடம்புக்கு நல்லதெல்லாம்.